திருச்சி இனாம் புலவாடி ஊராட்சியில் சாலை வசதி கேட்டு பொதுமக்கள் கலெக்டரிடம் கோரிக்கை மனு. திருச்சி இனாம் புலவாடி ஊராட்சியில் சாலை வசதி கேட்டு கவுன்சிலர் தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலெக்டரிடம் கோரிக்கை மனு அளிக்க வந்தனர். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: திருச்சி மாவட்டம் வையம்பட்டி ஒன்றியம் இனாம் புலவாடி ஊராட்சியில் பல வருடங்களாக சாலை அமைத்து தரப்படவில்லை. மேலும் இப்பகுதியில் சாலை வசதி கேட்டு பலமுறை மாவட்ட அதிகாரிகளும் அமைச்சர்களிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம். அதிலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக பேனர் வைத்தோம். இந்நிலையில் காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின்படி வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலர் ஆகியோர் கையெழுத்திட்டு விரைவில் சாலை வசதி அமைத்து தருவதாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கையெழுத்திட்டு உறுதியளித்தனர். ஆனால் தற்போது வரை சாலை அமைப்பதற்கான எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கள் ஊராட்சிக்கு சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
ஊராட்சியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ப சாலை வசதி கேட்டு எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி சாலை வசதியே இல்லை. முப்பத்தஞ்சு குடும்பம் நான் வாழ்கிறோம். சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்த எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாகியும் எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு தரல. அது ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு கூட நடக்கிறதுக்கு பாதை வசதி இல்லை. ஆற்றுக்குள்ளே ஓட வழியாக தான் நாங்கள் போய் வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து நாங்களும் அதிகாரிகிட்ட வந்து எல்லாத்துட்டையும் சொல்லி பார்த்துட்டோம், கேட்டு பார்த்துட்டோம், கெஞ்சி பார்த்தோம், மனுவாக கொடுத்துட்டு பார்த்துட்டோம். அவங்க தேர்தல் புறக்கணிப்பு பண்ணோம். ஜபபந்தி கூட்டத்தில் கூட மனு கொடுத்தோம். சப் கலெக்டர் வந்திருந்தாங்க, எல்லாத்துலேயுமே கொடுத்துட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து இன்ன வரையும் பா சாலை வசதி எதுவுமே செஞ்சு தரல அதிகாரியை. இப்போ வந்து கலெக்டர் ஐயா நாடி கலெக்டருக்கு நாடி வந்திருக்கோம். இவங்க தான் எங்களுக்கு வந்து செஞ்சு இவங்கனால மட்டும்தான் முடியும், மற்ற யாருனாலையும் முடியாது. இவங்க இவர் தான் எங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கடவுளை கடவுளுக்கு நிகராக வர தான் வச்சுருக்கோம். இவர் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
அந்த சைன் அதிகாரிகள் வந்தது அந்த தேர்தல் புறக்கணிப்பின் போது.
தேர்தல் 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 புறக்கணிக்க புறக்கணிக்கணும்னு ஃப்ளெக்ஸு வச்சோம். அப்போ வந்து தாசில்தார், ஆர்ஐ, பிடிஓ, சர்வேரு, கிராம நிர்வாக ஊழியர், கிராம அலுவலகர் இவங்க எல்லாருமே வந்து சைன் போட்டு அவங்க ஒரு பேப்பரை மட்டும் கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு தான் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வளையிறேன். இதுக்கான விடிவு இன்னும் கிடைக்கல. என் பேர் சக்திவேல், புதுவாடி ஊராட்சியும் மூணாவது வார்டு உறுப்பினர், வார்டு உறுப்பினராக இருக்கேன்.